Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. இட்லி தோசைக்கு பொருத்தமான ஒரு சட்னிங்க. இது வந்து தேங்காய் வேர்க்கடலையும் யூஸ் பண்ணி செய்கிற சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் பண்ணி ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் pottukadalai, ஏழு காஞ்ச மிளகாய், ஆறு பல்லு பூண்டு. இதை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவோ குறைச்சலோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இப்போ தேங்காய் ஒரு கப் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் பத்து இருபது செகண்ட் கலந்து விடுங்க. தேங்காய் ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு பத்து இருபது செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு இருபது செகண்டுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு இது வறுத்தா போதும். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். சட்னி அரைக்கும் போது என்றைக்கும் ஆற வச்சு அரைங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை போதுன்னா அந்த அளவுக்கே விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக செஞ்சுக்கோங்க, தண்ணியாக வேணும்னா தண்ணி கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் க எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுமாரி நிறைய சட்னி ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.